Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Nabi's info. இன்றைக்கி நம்ம சேனலில் அடடா இந்த டிப்ஸ் நமக்கு இவ்வளோ நாள் இது நமக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இதை போய் கடையில் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆமாங்க, அப்பளம் ரெசிபி தாங்க. அதுவும் வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம். அதே மாதிரி நல்லா பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு நம்ம டெல்லி அப்பளம்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, எக்ஸிபிஷன்லாம் அதே மாதிரி கிடைக்குங்க. வீட்லேயே சுலபமாக செஞ்சிடலாங்க. நம்ம வெளியே கடைகளில் இந்த அப்பளம் வாங்கும்போது கண்டிப்பாக ஐம்பது ரூபாய் இல்லாமல் இந்த அப்பளம் வந்து கொடுக்க மாட்டாங்க. இதை எப்படி சுலபமாக வீட்டிலேயே வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். கூடவே இந்த சின்ன சின்ன டிப்ஸும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா சரியாக ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இது ரேஷன் கடை பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை பார்த்திங்கன்னா நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா அலசி எடுத்துட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து ஊற வச்சிட போகிறேங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்தில் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதை பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுக்கணுங்க. அப்பளம் அப்போ தான் அப்பளம் பார்த்திங்கன்னா க கரெக்டாக நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் கூட அப்பளம் நமக்கு கரெக்டாக வராதுங்க. அதனால் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதாவது சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்குங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கணுங்க. இப்போ இதுக்கான மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு ஊற வைக்கிறது மட்டும்தாங்க வேலை. அப்பளம் செய்கிறது அவ்வளோ சுலபமான வேலைங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சப்போஸ் உங்ககிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை இல்லைன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா வந்து நல்லா நசுக்கிட்ட வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே மாவுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. ஏன்னா அப்பளம் வந்து பொரிக்கும் போது உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கம்மியான அளவில் சேர்த்துக்குங்க. அதன் பிறகு நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு மாவு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தாங்க இருக்கணும். அப்போ தான் நமக்கு அப்பளம் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் எடுத்துருக்க மாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துன பிறகு இது மேலே பார்த்திங்கன்னா காட்டன் துணியை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த துணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் ஒன்று இருந்துச்சுன்னா நல்லா வந்து இறுக்க வந்து கட்டிக்குங்க. ஏன்னா நம்ம அப்பளம் தேய்க்கும் போது அந்த துணி உள்ளாரவும் போயிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக வந்து கட்டிக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நூலே வந்து பயன்படுத்திக்கோங்க. லப்பர் பேண்ட் எதுவுமே போட தேவையில்லைங்க. நூலே வச்சு இறுக்கமாக இந்த துணியை வச்சு நல்லா வந்து கட்டி எடுத்துக்கோங்க.
கடைசியில் இந்த துணிக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சிக்கலாங்க, ஈரப்பதம் வர்றதுக்காக. முதலே வந்து துணியை நனைச்சிட்டு கட்டாதீங்க, கடைசியில் வந்து தண்ணி தெளிச்சிங்கன்னா நான் இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துனே வாங்க. இப்போ இந்த துணியை பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து இழுத்து இழுத்து விடுங்க. அப்போ தான் நமக்கு அப்பளம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா இழுத்து விட்டாச்சு இல்லைங்களா. இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேணாங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் போதும். அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கோங்க. தண்ணி தெளிச்சிட்டு அடுப்பில் வச்சுட்டு அந்த சைடில் இருக்குது இல்லைங்களா அந்த துணி, அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டி விட்டுக்குங்க. அதன் பிறகு இப்போ அப்பளம் போட ஆரம்பிக்க வேண்டியதுதாங்க. முதல் அப்பளம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தம் வருங்க உங்களுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு போடும்போது அப்படி தான் இருக்கும். அதன் பிறகு போட போட நல்லா நைஸாக அந்த அப்பளம் வந்து போட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. இருக்கிற எல்லா மாவும் பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து போட்டு எடுத்துடலாங்க. காயறதும் பார்த்திங்கன்னா ஃபேன் கீழே வச்சாலும் வந்து சீக்கிரமாக வந்து காஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு செகண்ட் கூட இல்லைங்க, அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கத்தியை வச்சுட்டு அழகாக பார்த்திங்கன்னா எடுத்து விடுங்க. முதல்ல ஓரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துருங்க. அதன் பிறகு சென்டரில் வந்து கத்தியை விட்டு இது மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அப்பளம் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த அப்பளமும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மட்டும்தாங்க அந்த மாதிரி வரும். அதன் பிறகு போட போக நல்லா மெலிசாக வருங்க. இந்த மாதிரி மாவு ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு செகண்ட்க்கு மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுனே வாங்க. அதே மாதிரி இந்த அப்பளம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருக்க அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு சூடாக இருந்தால் தான் நீங்கள் அப்பளம் போட்டோன்னே டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து போட்டு எடுத்துனே இருக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் சூடே ஆகாத முன்னாடி நீங்கள் அப்பளம் ஊற்றினீங்கன்னா அந்த மாவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கவும் வராதுங்க. அதனால் தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரணுங்க. தண்ணி கொதி வர்றது பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அந்த துணி மேலேருந்து நல்லா ஆவி பறக்கும். இல்லைன்னா கையை வச்சு பாருங்கள், சூடான அனல் வருதான்னு சொல்லிவிட்டு. அதன் பிறகு இந்த மாதிரி வந்து அப்பளம் போட்டுக்குங்க. இதே மாதிரி இருக்கிற மாவில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்பளம் வந்து போட்டு எடுக்க வேண்டியது தாங்க. நான் இதில் வீடியோ காமிக்கிறதுக்காக ரொம்ப ஸ்லோவாக வந்து ஆக்கியிருக்கேங்க இந்த வீடியோவை. அந்த ஈரப்பதம் பாருங்கள் துணி மேலே வந்து இருந்துனே இருக்குங்க. அப்போல்லாம் தான் அப்போ தான் உங்களுக்கு அந்த அப்பளம் பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் வச்சுருக்கிற தண்ணி உள்ளே தீர்ந்துச்சுன்னா மறுபடியும் அது மேலே பார்த்திங்கன்னா தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. அதன் பிறகு மறுபடியும் தண்ணி சூடானவுடனே பார்த்திங்கன்னா அப்பளம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா போட்டு எடுத்துருங்க. நீங்கள் அப்பளம் எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அதில் பார்த்திங்கன்னா எந்த பிளேட்டில் வைக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் போல் வந்து எண்ணெய் வந்து தடவி விட்டுருங்க. லைட்டாக வந்து தடவுங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மெலிசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எடுத்து வச்சுக்கிற மொத்த மாவுலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அப்பளம் வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான வேலை தாங்க. இதுக்காக போய் நம்ம கடையில் அப்பளம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. அதே மாதிரி அதிகமான வெயிலும் தேவைப்படாதுங்க. ஃபேன் நிழல்லையே அது வச்சாலே போதுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா எல்லா அப்பளம் உங்களுக்கு காஞ்சி வந்துருங்க. நல்லா வெயில் படும் இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க இந்த அப்பளம் எல்லாம் நமக்கு காஞ்சி வரத்துக்கு. நான் இந்த அப்பளத்தை ரெடி பண்ணி வெயிலில் தாங்க வச்சு எடுத்தேன். அரை மணி நேரம் கூட இல்லைங்க, டக்குன்னு பார்த்திங்கன்னா காஞ்சி வந்துச்சுங்க. ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்கவே இல்லைங்க எனக்கு.
இனிமேல் அப்பளம் வீட்டில் தீர்ந்துச்சுன்னா கவலையே படாமல் இந்த மாதிரி வந்து அப்பளம் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி நீங்கள் பச்சை அரிசி வந்து ஊற வைக்கிறதுக்கு பதிலாக பச்சை அரிசி மாவு இருந்தனா கூட நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணலாங்க. அதுவும் இதே போல் தாங்க வரும். ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்காது. அது இன்னமும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வேலை கொஞ்சம் சுலபமாக முடிஞ்சிருங்க. என்கிட்ட பச்சை அரிசி மாவு இல்லைனால நான் பச்சை அரிசியை ஊற வச்சு அரைச்சிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணி எடுத்துருக்கேங்க. நான் இந்த மாதிரி மூடி வச்சு எடுக்கும்போதே தெரிஞ்சுக்கலாம், ஒரு செகண்ட் கூட ஆகாதுங்க இந்த அப்பளம் வந்து வெந்து வர்றதுக்கு. நல்லா உங்களுக்கு துணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அப்பளம் வந்து போட்டு எடுத்துடலாங்க. நல்லா மெலிசாக வருங்க. பாருங்கள், முதல்ல இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஓரங்கள் எல்லாம் எடுத்து வந்துருங்க. அதன் பிறகு சென்டரில் பார்த்திங்கன்னா அந்த கத்தியை விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கத்தியை தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இது முதல்ல காய வச்சிடலாங்க. இப்போ காஞ்சி வந்தோன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்குங்க எல்லா அப்பளமும். அரை மணி நேரம் தாங்க வெயிலில் வச்சா எல்லா அப்பளமும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தாங்க. இந்த மாதிரி பெரிய அப்பளம் போடும்போது ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் படியாக பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் தான் ஆயில் எடுத்திருக்கேன். அதனால தான் இந்த மாதிரி வந்து பொரிச்சு எடுத்துன்னு இருக்கேன். முதல்ல ஓரங்கள்லேருந்து வந்து பொ பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ அடுத்த அப்பளம் உங்களுக்கு நல்லா பொரிச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம அப்பளம் எந்த அளவுக்கு சைஸில் போட்டோம், ஆனால் அந்த பொரிஞ்சு வந்த பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இங்கேருந்து பார்க்குறோம்னு சொல்லிட்டு, வேறு எதுக்காகவும் இல்லை. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா அப்பளமும் பார்த்திங்கன்னா பொரிச்சு எடுத்துடலாங்க. நமக்கு டெய்லி தேவையை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அப்பளம் பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து ரெடி பண்ணிடலாங்க. இந்த சீக்ரெட் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதுங்க. டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.